புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி தொழில்நுட்ப உதவியாளர் சங்கம் சார்பில் மண்டல மாநாடு மாநில செயலாளர் சாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் புதுக்கோட்டை, தென்காசி, திருநெல்வேலி, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டத்திலிருந்து இச்சங்கத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் ஊரக வளர்ச்சித்துறையில் நிலையான தொழில்நுட்ப உதவியாளர் பணியை நிரந்தரமாக்க வேண்டும், ஊதிய குறைப்பு நடவடிக்கை மற்றும் ஆள் குறைப்பு நடவடிக்கையை முற்றிலுமாக கைவிட வேண்டும், ஓராண்டுக்கு மேலாக பணியாற்றும் எங்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த மாநாட்டில் தாஜுதீன், மனோ, ஆனந்தகுமார், சுரேஷ்குமார், சரவணன், கௌதம், விக்னேஷ் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கோவிந்த பெருமாள், உதயகுமார், குமாரகிருஷ்ணன், ஜெகதீஸ்வரன், சங்கரபாணி, இளஞ்சுடர், சரவணன், முகிலன், குமரவேலு தீபன், ஜெயசீலன், பிரபாகரன், சங்கவி, இளம்பிறை, ஜெனிதா, ஐயப்பன், ராகுல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கேட்டுக்கொள்கின்றேன் தோழர்களே.
வருக வருக என வரவேற்ற நம்முடைய மாவட்ட தலைவர் தோழர் குணசேகரன் அவர்களே, மாவட்ட செயலாளர்.
அரசு பிரதிநிதிகளான உயர் அதிகாரிகளுக்கும் நமது நிலையை எங்கனம் எடுத்துரைப்போம், அதை எவ்வகையில் செயல்படுத்த தூண்டுகோலாய் நிற்போம் என்பதற்காக இங்கு நம் அனைவரின் முயற்சியாலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மண்டல மாநாட்டிற்கு மேலும் வலுச்சேர்க்கும் விதமாக நான் சார்ந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வாய்ப்பை வழங்கிய நம் சங்கத்தின் அனைத்து நிலை உறுப்பினர்களுக்கும் எனது நெஞ்சான நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு, நான் ஏறக்குறைய இரண்டு வருட காலமாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் தொழில்நுட்ப உதவியாளர்களாக நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சுமைகளையும் தாங்கிக் கொண்டு நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையும் மறுக்கப்பட்ட உரிமைகளையும் மீட்டெடுப்பதற்காக மட்டுமே நம் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. என்று சொன்னால் நம் சங்கமானது கிட்டத்தட்ட ஒரு வருடம் நிறைவடைந்த நிலையில் இனிதான முறையில் புதுப்பிக்கும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற இனிய கருத்தினை உங்களுடன் பகிர்வதில் பெருமைகள் கொள்கின்ற தோழர்களே. சங்கம் புதுப்பித்தல் பணியானது இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவு பெற்று நம் சங்கத்திற்கென தனியான கணக்கு எண் துவக்கப்பட்டு நம் அனைவரின் கூட்டு முயற்சியாலும் அனைத்து மாவட்ட நண்பர்களின் ஒட்டுமொத்த உழைப்பினாலும் மாத சந்தா என்ற ஒரு அழகான சீட்டினையும் அலங்கரித்துக் கொண்டு நம் அனைவரின் உழைப்பால் வரக்கூடிய ஒரு சிறிய தொகையினை மாதம் சந்தாவாக செலுத்தி.